அனு, நேரமாச்சு. சரி நான் கிளம்புறேன்.
சீக்கிரம் வாங்க ரகு, பத்து நிமிஷம் தான் சொல்லிட்டு போறீங்க. ஆனா பதினோரு மணிக்கு வந்தீங்க நேத்து, ரெண்டு மணிக்கு போயிட்டு. நீங்க இப்படியே தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன். ஆமா.
என்னடி இவ்வளோ கோவப்படுற?
என்னது கோவப்படுறேனா? கோவம்லாம் படல, உங்ககிட்ட கொஞ்சம் கொஞ்சம் தான் பேசிக்கிட்டு இருக்கேன். இதுவே உங்களுக்கு கோவப்படுற மாதிரி இருக்கும். ஆளை பாரு ஆளை.
சரி மாமாக்கு தர வேண்டியது தான், மாமா கிளம்புறேன்.
தருவாங்க தருவாங்க, கன்னத்துலயே ரெண்டு அடி தருவாங்க.
நானும் அதை தாண்டி கேக்குறேன், கன்னத்துல தான் கேக்குறேன்.
ம், ஆசை தோசை அப்பள வடை.
அதான் இப்ப சாப்பிட்டேனே எல்லாமே, வயிறு ஃபுல்லா இருக்கு. இப்ப எனக்கு தேவையானது மட்டும் தான், அதெல்லாம் தேவையில்லை. வயிறு ஃபுல்லா சாப்பிட்டுட்டேன். உங்க அம்மா சமையல் சூப்பர்.
ரகு
இருடி உனக்கு இருக்கு, உங்க அம்மாவை கூப்பிடுறேன்.
ஆ, எங்க அம்மா கூப்பிட்டு என்ன சொல்லுவீங்க?
சொல்ல வேண்டியதை சொல்லுவேன்.
ஃப்ராடி, கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு போ. அதுக்கு தானே கீழே இறங்கி வந்தேன், நேரமாச்சுன்னு.
ம் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகணும், வேலை அதிகமா இருக்கு. ஆனா என் பொண்டாட்டி விட்டு போக மனசே இருக்க மாட்டேங்குது.
நம்பிட்டேன். ஆமா, நீ நடிக்கிறான் போ.
என்னடி ஓவரா பேசுற? ஆ?
சரி சரி, எங்க அம்மா கூப்பிடுறேன், சொல்லிட்டு போங்க சரியா?
அனு எனக்கு ஒரு மாதிரி இருக்கணும், அதெல்லாம் வேண்டாம், நான் கிளம்புறேன்.
ஏங்க அவங்க இவ்வளவு நேரம் இருந்திருக்காங்கல்ல, நேத்து கூட ஒரு வார்த்தை சொல்லாமே போயிட்டீங்க. இன்னைக்கும் சொல்லாம போனா அவங்க என்ன நினைப்பாங்க சொல்லுங்க? சும்மா நான் போயிட்டு வரேன்னு சொல்றதுல உங்களுக்கு என்ன ஒரு மாதிரி இருக்கு? ஒன்னும் இருக்காது, சொல்லிட்டு போங்க.
அனு
அதெல்லாம் எனக்கு தெரியாது, சொல்லிட்டு போங்க. அம்மா இதோ வரமா அனு.
ஏன்டி இப்படி பண்ற?
ப்ளீஸ் ரகு, எனக்காண்டி ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
ம் சரி.
மாப்பிள்ள
ஆ அத்தை.
என்னாச்சு கூப்பிட்டீங்க? எங்கேயும் வெளியே கிளம்பிட்டீங்களோ? ரெண்டு பேரும் எங்கேயா போறீங்க? ம், எங்கேயும் கூட்டிட்டு போல. உங்க மாப்பிள்ள கேக்குறாருல, சொல்லுங்க. உங்க பொண்ணை விட்டுட்டு நான் மட்டும்தான் தனியா போறேன் அப்படின்னு சொல்லி. ஐயோ என்னாச்சு, ஏதாச்சும் சண்டையா?
ஏ லூசு, சும்மா இருக்க மாட்டியா நீ? ஐயோ அத்தை அப்படியெல்லாம் இல்லை, கொஞ்சம் எமர்ஜென்சி கேசஸ் வந்திருக்கு ஹாஸ்பிட்டல்ல, அதான் ஒரு பத்து நிமிஷம் வேலை தான் இருக்கும். நான் போயிட்டு ஒரு ஒன் ஹவர்ல முடிச்சுட்டு வந்துருவேன், சரிங்களா?
ஆ சரி மாப்பிள்ள. என்னம்மா சரின்னு சொல்ற? அப்ப என்னடி சொல்லணும்? உன் பொண்ணை விட்டுட்டு தனியா விட்டுட்டு போறேன்னு சொல்றாரு, ஏன் சரின்ற? இவ ஒருத்தி எதையாச்சும் பேசிக்கிட்டு இருப்பா. நீங்க பார்த்து போயிட்டு வாங்க மாப்பிள்ள.
சரிங்க அத்தை. ஆ அத்தை சொல்ல மறந்துட்டேனே, காலையில சாப்பாடு நல்லா இருந்துச்சு, ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு.
ஐயோ நன்றி மாப்பிள்ள, thanks.
பாடுறா இங்கிலீஷ்லாம் பேசுவீங்களா?
அப்படிலாம் இல்ல, அனு எதனா ஒன்னு ரெண்டு வார்த்தை சொல்லி கொடுப்பா, அதை அப்படியே சொல்ல வேண்டியதானே.
ம் நீங்க தான் என்ன உளுந்து உளுந்து கவனிக்கிறீங்க. உங்க பொண்ணுகிட்ட ஏதாச்சும் கேட்டா தரவே மாட்டேங்கிறா.
ரகு
இங்க பாருங்க, பேர் சொல்லிதான் கூப்பிடுறா என்னெல்லாம்.
அனுமா, ரகு என்ன?
மாட்டிக்கிட்டியா?
ஷோ அனுமா, மாப்பிள்ளை ஏதாச்சும் கேட்டாருன்னா தரணும், புரியுதா உனக்கு? ஆமா, வேலை செய்ய சொன்னா செய்யணும், அதை விட்டு செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கியா நீ? எங்க அம்மா வேற. ரகு, எங்க அம்மா போகட்டும், உங்களுக்கு இருக்கு. அம்மா பால் அடுப்புல வச்சுட்டு வந்தியா? பொங்கி இருக்குன்னு நினைக்கேன், வாட வருது பாரு, போ.
அத்தை நீங்க போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ என்ன மிரட்டுவா, அதனாலதான் போக சொல்றா.
அனு அப்படிலாம் ஒண்ணும் இல்லம்மா, போமா.
இங்க பாருங்களேன், மரியாதையே கூப்பிட மாட்டேங்கிறா, ரகுன்னு பேர் சொல்லி கூப்பிடுறா.
அனு இனிமே வாங்க போங்கன்னு கூப்பிடணும் உங்களை, சரியா? இல்லைன்னா மாமான்னு கூப்பிட பழகி கத்துக்கோ. நான் அடுப்புல பால் இருக்குன்னு நினைக்கேன், போய் பார்த்துட்டு வரேன். மாப்பிள்ளை சரி நீங்க பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ சரிங்க அத்தை, நீங்க போயிட்டு வேலையை பாருங்க.
ஆ சரிங்க மாப்பிள்ளை.
என்னடி இப்படி பாத்துக்கிட்டே இருக்க, மாமாவை பார்த்ததே இல்லையா?
ம் அடி கொடுக்கலாமா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அதான் உங்களுக்கு கொழுப்பு அதிகமாயிட்டு, போயிட்டு சீக்கிரம் வாங்க போங்க.
ம் சரி பை.
ம் பார்த்து போங்க சரியா?
ஆ சரி, மதியம் வரேன்.
மதியமா?
இல்லடி இப்ப வேலைக்கு போனா மதியம் வருவேன்ல சாப்பிட, அதை தான் சொன்னேன்.
ம் சரி போங்க.
பாய்.
சரி பாய் போங்க.
ம் சரி போயிட்டு வரேன்.
<laughs> ரகு மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறீங்களா? போயிட்டு வாக்கன்னு பத்து வாட்டி சொல்லிட்டேன்.
என்னை விரட்டுறதுலயே இரு சரியா? ம் எனக்காண்டி வேலை இல்லைன்னு வச்சுக்கோ, கண்டிப்பா உன்னை விட்டு போயிருக்க மாட்டேன். மாமாக்கு ஒரு சின்ன வேலை டக்குன்னு முடிச்சுட்டு சீக்கிரம் வந்துடுறேன். ஓகே? இல்லைன்னா நீ என் கூட வரியா? ஹாஸ்பிட்டல் சுத்தி காட்டுறேன்.
நானுமா?
ம் வா, ஜாலியா இருக்கும்.
ஹாஸ்பிட்டல்ல வந்து என்ன ஜாலியா இருக்கும்?
வாடி
வேண்டாமே.
வா.
சரி அம்மா கிட்ட சொல்லிட்டு வரேன், நீங்க வெளியே வெயிட் பண்ணுங்க.
ம் சரி வா.
ஹலோ மேடம், என்ன டீப்பாக யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க? யோசிச்சு யோசிச்சு மண்டை ஏதாச்சும் ஆயிரப்போகுது.
என்ன ரேஷ்மா, என்னை பார்த்தா உனக்கு கிண்டலா இருக்கா? என் கவலை எனக்கு. ஆமா
<laughs> என்னடி உனக்கு கவலை சொல்லு.
இப்ப எதுக்கு சிரிக்கிற? என்னை பார்த்தா உனக்கு சிரிப்பா தான் இருக்கும், பின்ன இருக்காது.
ஏய் லூசு, இங்கே பாரு, யாருக்கு தான் கவலை இல்லை? ம், சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்களை வரைக்கும் எல்லாருக்கும் கவலை இருக்க தான் செய்யும். என்ன அவங்க அவங்க சைஸுக்கு ஏற்ற மாதிரி கவலையும் பெருசாக இருக்கும், அவ்வளோதான்.
உனக்கு எல்லாமே கிண்டலா இருக்கு.
அப்படி இல்லை, புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டேன். அது அவ்வளோ பெரிய விஷயம் இல்லைன்னு தெரிஞ்சிட்டு அவ்வளோதான்.
என்னோட விஷயத்துல அப்படி இல்லை. பாரு, இங்க வந்து ரெண்டு நாள் ஆகுது. என் புருஷன் ஒரு ஃபோன் ஆச்சு பண்ணானா? இல்ல. இத்தனைக்கும் அரேஞ்ச் மேரேஜ் ஆனா கூட பரவாயில்ல, சரி தலையெழுத்தேன்னு சொல்லி இருந்துக்கலாம். லவ் மேரேஜ் இப்பெல்லாம் இப்படிதான் இருக்கு போல எல்லார் வாழ்க்கையிலயும். என்ன பேசுனா பேசு, பேச கட்டி உன் வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு போ, நீ பேசுனா எனக்கு கவலையே இல்லைன்னு ஒதுங்கி போயிடுறாங்க எல்லாரும்.
ஏன் இப்படி சொல்ற? முத்துமாரி ஒன்றும் அப்படி மோசமானவர்லாம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, அவரும் அப்படிதான். நீ சொல்ற மாதிரிலாம் இல்ல ரேஷ்மா, அவர் என்னை வெறுத்துட்டாருன்னு நினைக்கிறேன். போனா போட்டோன்னு விட்டுட்டாரு.
அப்படியா? ஆனா எனக்கு அப்படி தெரியலையே.
எதை வச்சு அப்படி சொல்ற?
நீ எதை வச்சு இப்படி தப்பா சொல்ற?
ஏன்னா அவரு இன்ன வரைக்கும் என்னை தேடி வரவே இல்லை. நீ எதை வச்சு சொல்ற அவர் நல்லவருன்னு?
ஏன்னா நானும் அதே காரணத்தை வச்சு தான் சொல்றேன். அவரு என் அன்பான தங்கச்சியை பார்க்க இன்னைக்கு வந்திருக்காரு.
உண்மையாவா? எங்க இருக்காரு?
ஆ சொன்ன உடனே பெட்ரோமாஸ் லைட் எரியுதே.
கிண்டல் பண்ணாத, எங்க அவரு?
கீழே தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, வர சொல்றேன்.
வேண்டாம் வேண்டாம், அதெல்லாம் வர சொல்ல வேண்டாம். அவர் அப்படியே போக சொல்லு. ஆமா, இவ்வளோ நேரம் என்ன தேடாம இருந்தார்ல, இனிமே எப்படி இருந்துக்க சொல்லு. நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன். எங்க அம்மாக்கு ஃபோன் பண்ணி வர வச்சிருக்கேன்.
அடிப்பாவி, இதை எப்ப பண்ண?
நேத்து நைட்டு.
ஏன்டி இப்படி பண்ண? நான் சொல்ல தானே செஞ்சேன். அவருக்கு உன் மேல உண்மையான அன்பு இருந்தா வருவாருன்னு நான் சொல்லல, கண்டிப்பா அவர் வருவாருன்னு. ஏன்டி இப்படி லூசு மாதிரி பண்ற?
ஒரு ஃபோன் கூட பண்ணலையா, அதான் வரமாட்டோன்னு சொல்லி சரி நம்ம வீட்டுக்கே கிளம்புவோம் அப்படின்னு சொல்லி எங்க அம்மாக்கும் எங்க அப்பாவுக்கும் ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டேன்.
ஐயோ கடவுளே, அவங்க வர வருவாங்க, அவங்களையும் சமாளிக்கணுமா? பைத்தியம் பைத்தியம், மக்கு மக்கு.
அதான் சொல்றேன், அவரை பார்த்தேன்னா அவர் கூடயே போகணும்னு ஆசையா இருக்கும். அதுக்கப்புறம் எங்க அப்பா அம்மா மனசும் கஷ்டப்படும். அதான் அவரை போக சொல்லிடு. அவ கோவத்துல இருக்கா இல்லைன்னா தூங்குறான்னு எதையாச்சும் சொல்லு போ.
ம் உங்க காதலுக்கு நாங்க ஊருக்காவா? அவர் வெளியே தான் நின்னுன்னு பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காரு. நான் கிளம்புறேன், அவரை வர சொல்றேன். அவர்கிட்ட என்ன சொல்லணுமோ நீங்களே சொல்லிக்கோங்கம்மா.
ஏ லூஸ் ரேஷ்மா.
தேங்க்ஸ்மா நீங்க கொடுத்த பட்டத்துக்கு. ஓ ஆளை இங்க ஃபோன் பண்ணி வர சொன்ன பத்தியா? அப்ப எனக்கு இதுவும் தேவை, இதுக்கு மேலேயும் தேவை. இதுக்கு மேல நீ ஆச்சு, உன் ஆளாச்சு, உன் அப்பா அம்மாவாச்சு, நீங்களே பார்த்துக்கோங்க. சரி நான் கிளம்புறேன்.
அச்சோ சரி.
ஓய், உன்கிட்ட தான் பேச வந்திருக்கேன். இப்படி உம்முன்னு இருந்தா எப்படி? ஓய், என் ஆசை காதலியே. ம் நான் ஒரு வார்த்தை பேசுறதுக்குள்ள பட்டாசு மாதிரி வெடிப்ப. இன்னைக்கு என்ன இப்படி சோர்ந்து போய் உட்காந்துக்கிட்டு இருக்க? இங்க வா.
ஒன்றும் தேவையில்லை.
ஏன்டி?
போங்க முத்துமாரி, நான் உங்களை தானே நம்பி வந்தேன். எங்க வீட்டெல்லாம் விட்டுட்டு இப்படி போய் பண்றீங்க நீங்க.
எப்படி பண்ற?
ம்
சரி ஓகே, இங்க வா.
நீங்க அங்க உட்காந்து பேசுங்க, நான் இங்கே உட்காந்து பேசுறேன்.
ஓ அப்படியா? நீ வாயில சொன்ன கேட்க மாட்ட உன்ன.
என்ன பண்றீங்க? மேலே எந்திங்க.
ம் எந்திக்க மாட்டேன். சாரி டி, தெரியாம பண்ணிட்டேன், மன்னிச்சிரு.
ம் இந்த மாதிரி ஏதாச்சும் பண்ண வேண்டியது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி முட்டி போட்டுட்டு உட்காந்தா நான் மன்னிச்சிருவேன்னு தெரிஞ்சு நல்லா ஏமாத்துறீங்கல்ல நீங்க. இந்த வாட்டி நான் ஏமாறாத ஐடியாவே இல்லை. நீங்க உங்க அம்மா கூடயே உங்க அம்மா பேச்சு கேட்டுக்கிட்டு அங்கேயே இருந்துக்கோங்க. எனக்கு அதை பத்தி கவலையே இல்லை. நான் எங்க அப்பா அம்மாவை வர சொல்லியிருக்கேன், நான் அங்க போறேன்.
Please please please.
ஏன் இப்படிலாம் பண்றீங்க முத்துமாரி? மேலே எந்தி உட்காருங்க, யாராச்சும் பார்த்தா என்ன நினைப்பாங்க? லூசு மாதிரி பண்ணாதீங்க முத்துமாரி.
ம் ம் சரிங்க மேடம். இவ்வளவு தூரம் தேடி வந்திருக்கானே பாவம் புருஷன், கொஞ்சமாச்சும் மனசு இறங்கணும்னு தோணுதான். காலில் சாஸ்தானமா விழுந்தாதான் மனசு இறங்குவான். நல்ல ஆளு தாண்டி நீ.
ஆ ம் பின்ன நீங்க மட்டும் என்ன, உங்க அம்மா பேச்சு கேட்டுட்டு அப்படியே விட்டுட்டு போனீங்கல்ல, அப்புறம் என்ன?
என்ன யாரு நான் விட்டுட்டு போனா அதை நீ பார்த்த?
ஆமா.
நீ தானடி உங்க அம்மா வீட்டுக்கு போகணும், நானும் வரேன்னு சொன்னேன். அதான் சரி போன்னு சொல்லி அனுப்பிவிட்டேன்.
ஐயா, இவன் என்ன அவன் காலு கீழே உட்காந்துக்கிட்டு கெஞ்சிக்கிட்டு கிடக்க மாதிரி இருக்கு. என்ன பேசுறாங்கன்னு கேப்போம்.
ஒரு சின்ன சண்டை வரக்கூடாதுங்கிற உடனே கோச்சிக்கிற. உன்னை சமாதானப்படுத்துறதே என் முழு நேர வேலையா இருக்கு. இதுல எப்படி நான் வேலைக்கு வர போக முடியும் உன்னை விட்டுட்டு?
ஆமால, நான் ஒரு மக்கு. என்ன நீங்க வேலைக்கு போனால என்னாச்சு? அன்னைக்கு வேலை கிடைச்சதுன்னு சொன்னீங்க, அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன். இப்போ ஓகேவா அந்த வேலை?
ம் கூட இருந்து வேலைக்கு அனுப்பி விடாத. இங்க வந்து இருந்துகிட்டு சண்டை போட்டுக்கிட்டு ஓகேவான்னு கேட்டுக்கிட்டு இரு, சரியா? ஆள் பாரு.
என்ன நீங்க?
<laughs> வேலைக்கு போயிட்டு தான் இருக்கேன். டூ டேஸ் லீவ் சொல்லியிருக்கேன். உன் கூட இருக்கலாம்னு வந்தேன்.
உண்மையாவா?
ம் ஆமா, வெளியே ஹோட்டல்ல ரூம் புக் பண்ணியிருக்கேன். அங்க இருந்து ரெண்டு நாள் ஸ்பெண்ட் பண்ணுவோம் தனியா. ம்
உண்மையாவா முத்துமாரி?
ஆமா உண்மையாதான்.
வேண்டாம், நம்ம நம்ம வீட்டுக்கே போயிருவோம். அங்கதான் வந்து பாத்தீங்கன்னா அனு ரகு எல்லாரும் இருக்காங்க. நம்ம போனோம்னு வச்சுக்கோங்க, அவங்களும் கூட கொஞ்சம் ரெண்டு நாள் இருப்பாங்க, ஜாலியா இருக்கும்.
அப்படியா சொல்ற?
ஆ ஆமா, ரகு கிட்ட இங்க வந்ததுல இருந்து சரியா பேச கூட செய்யல. ரகு என்ன என்னன்னு கேட்டுக்கிட்டே இருந்தான். அவனுக்கும் மனசு கஷ்டமா இருக்கும்ல. நம்ம அங்க போனோம்னு வச்சுக்கோங்க, அங்கிருந்து நம்ம நாலு பேரும் ஜாலியா ஒரு சுத்த போலாம். அப்ப ரகுவும் அங்கேயே இருப்பான்.
நான் எப்ப என் பேரனை இங்க வர வைக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். இவன் என்னன்னா இங்க இருந்து கிளம்பி அங்க போய் ரெண்டு நாள் கூத்தடி பண்ணிக்கிட்டு இருக்கா. இவளை இங்க போகவே விடக்கூடாது, இங்கேயே இருக்க வைக்கணும். ரேஷ்மா அவங்க அம்மா அப்பா வராதா சொன்னால அப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்க சண்டைய அவங்க கிட்ட சொல்லி ஊதி பெரிசாக்கணும். அப்பந்தான் என் பேரன் இங்க உடனே வருவான், நான் நினைச்சதும் நடக்கும்.
என் லூசு காதலி.
நம்மளுக்கு தான் கல்யாணம் ஆயிட்டுல, அப்ப ஏன் பொண்டாட்டினே சொல்ல மாட்டேங்கிறீங்க?
ம் ஏன்னா இன்னும் நீ குழந்தைத்தனமாவே இருக்கியா, அதான்.
அப்ப நீங்க குழந்தைய தான் லவ் பண்ணீங்களா? உங்க மேல கேஸ் கொடுக்குறேன், இருங்க.
எம்மா தாயே, இருக்கிற பிரச்சனையே காணல, இதுல புதுசா ஒரு கேஸ் வர தர போறியா நீ? வா வீட்டுக்கு கிளம்பி போவோம்.
ஆனா அத்தை.
அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க, நான் பாத்துக்கிறேன், சரியா?
ம் சரி.
Sorry D.
ஏன்?
பாட்டி என்ன ரேஷ்மா, ஏன் இவ்வளவு கோவமா இருக்கா? வீட்டுல யாராச்சும் எதனா சொல்லிட்டாங்களா? ஒருவேளை நம்ம பேசுனதுன்னா கேட்டிருப்பாளோ? ஆஹ் சரி சமாளிப்போம். அங்க என்ன கீழே குனிஞ்சு யோசிச்சுக்கிட்டு இருக்க? இங்க பாரு. லூசு கிளவி, ரெண்டு பேரும் புருஷனை பொண்டாட்டியும் தனியா பேசிக்கிட்டு இருக்காங்க. உனக்கு விவஸ்தையே இல்லையா? ம் கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா இல்லையா உனக்கு? இங்க வந்து அவங்க பேசுறத ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்க. உனக்கு வயசுக்கு தகுந்த மாதிரி வேலை எதையாச்சும் பாக்குறியா நீ? ஏன் பாட்டி இப்படி இருக்க? முதல்ல வா வெளியே போவோம். எடி ஏதோ சண்டைன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சுடி. அதை என்ன சண்டைன்னு ஃபுல்லா கேட்டுட்டு வந்துடுறேன். இவன் எதுக்கு அதை எடுத்துட்டு போய் எங்கேயாச்சும் பத்த வைக்கிறதுக்கு? அதானே வீடு நிம்மதியாவே இருந்துடக்கூடாது உனக்கு மட்டும். ஏன் இப்படி இருக்க பாட்டி நீ? எங்க இருந்துடி இவளெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்தாங்க? ஆமா இப்படி ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாங்க சண்டை சச்சரவுன்னு சொல்லி. நம்ம பெரியவங்க தானே இருந்து அதை முடிச்சு வைக்கணும் பேசி. அதனாலதான் நான் கேட்டேன், வேற எதுவும் இல்லை. நானா ஏதோ அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுறாங்கன்னு கேட்ட மாதிரி இருக்கு. நான் போகும்போது ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாங்க, அப்படியே என் காதுல விழுந்தது, அவ்வளவுதான். யாரு உன் காதுல நீயா போகும்போது அவங்க பேசுனது கேட்டுச்சு, நீ ஒட்டு கேட்கல. இதை நான் நம்பணும் அப்படிதானே? பாட்டி நீ எப்படிப்பட்ட ஆளுன்னு சொல்லி எனக்கு நல்லாவே தெரியும். நீ ஜில்லாக்கு ஜில்லா கேடி, சரியா? ம் முதல்ல உன்னை பேக் பண்ணி ஊருக்கு அனுப்புறேன், இங்க வா. ரேஷ்மா நீ உடனே ஒரு ஆக்டிங்கை போட்டுறாத, தயவு செஞ்சு வா பாட்டி. இப்பதான் அவங்களே சண்டையை முடிஞ்சு நல்லபடியா பேசிக்கிட்டு இருக்காங்க, அதையும் கெடுத்து விட்டுறாத. சண்டையா? அப்ப சண்டை உண்மைதான். ஐயோ கடவுளே, எம்மா தாயே, ஓ நீ இருக்கிற இடத்துல யாருமே நிம்மதியா இருக்க கூடாதா? ஏன்டி இப்படி பார்த்து பாட்டிய சொல்ற? பாட்டி இருக்கும் போது யாருக்காச்சும் கெடுதல் நினைச்சிருக்கனா சொல்லு. சாவித்திரிய மிஞ்சிருவா. ஆமா, எப்படிதான் நினைச்ச உடனே கண்ணீர் வருதோ, நினைச்ச உடனே சிரிப்பு வருதோ. எம்மா உன்னெல்லாம் ஆஸ்கார் அவார்டுக்கு தான் எழுதி நாமினேஷன் கொடுத்து விடணும். அங்க எதனா பணம் தருவாங்களோ? ம் தருவாங்க தருவாங்க. பெரிய கல்லை தூக்கி உன் தலையில போடுவாங்க. வா. இவளெல்லாம் உன் அம்மாக்காரி எப்படிதான் பெத்தாலோ, எப்ப பார்த்தாலும் சிடு சிடுன்னு மூஞ்சிக்கி மூஞ்சிக்கின்னு பேசிக்கிட்டு இருக்கா. தள்ளி வந்தாலே நான் போறேன், போய் தொலை. அப்படி இந்த கிழவி வேற அரையும் குறையுமா கேட்டுட்டு போய் எங்க எண்ணத்தை பத்தி வைக்க போகுதுன்னு தெரியலையே. ஐயோ, இது பின்னாடி அலையிறதே ஒரு வேலை சொல்லியாலே இருக்கு எனக்கு. முதல்ல இவ்வளவு பேக் பண்ணி அனுப்பணும். இரு வரேன் இரு, நான் போறதுக்கு முன்னாடி இந்த வீட்டை விட்டு உன்னை அனுப்புறேன் இரு.
ஏன் இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கீங்க?
சாரிடி.
பரவாயில்ல, நீங்க வேணுக்குன்னு பண்ணலல்ல. நீங்க இப்படி வந்து பேசுறதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
உண்மையாவா?
ம் ஆமா.
நீ மாசமா இருக்கும் போது உன்னை காயப்படுத்தாம இருந்திருக்கணும். ஆனா நானு அது எதையும் பொருட்படுத்தாம நான் உன்னை ரொம்ப காயப்படுத்திட்டேன். என்ன,
இல்லைன்னு பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன், ஆமாதான். ஆனா நீங்க என்ன எதுவும் சொல்லலைல்ல. அத்தை சொன்னதுக்கு நீங்க ஏன் எதிர்த்து பேசலன்னு தான் கேட்டேன். அதான் நம்ம ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை, மற்றபடி எதுவும் இல்லை. சரி பரவாயில்ல, நீங்க சொன்னதையே நான் கேட்டிருக்கணும். அவங்க ஏதோ பேசிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி நானும் பொறுமையா இருந்தா நானும் இங்க வந்திருக்க அவசியமே இல்லை. நான் அவங்க கூடயே இருந்திருப்பேன். என்ன
நான் தான் இந்த மாதிரி நேரத்துல பொறுத்து போயிருக்கணும், உனக்கு சப்போர்ட்டிவா பேசியிருக்கணும். ஆனா நான் எங்க அம்மா பேசுறத மட்டும் கேட்டுக்கிட்டு அவங்க பெரியவங்க நீ மதிச்சு போ அப்படின்னு சொல்லி உன்னைதான் காயப்படுத்திட்டேன். அவங்கள இனிமே பேச வேண்டாம்னு நான் சொல்லியிருக்கணும். ஆனா நான் சொல்லவே இல்லை.
ரொம்ப ஓவரா இருக்கு, போதும் விடுங்க.
ஆ
என்ன
திமிராயிட்டுடி உனக்கு, வேற எதுவும் இல்ல.
ம் சொல்லுவீங்க சொல்லுவீங்க. நீங்க வந்து பேசின உடனே நான் எங்கேன்னு பேசிட்டேன் பார்த்தீங்களா, அதான் உங்களுக்கு என்ன பார்த்தா அலட்சியமா இருக்கு.
அப்படிலாம் இல்லடி லூசு.
சரி சரி,
என்னம்மா கண்ணே சௌக்கியமா?
இங்க பாருங்க சிஸ்டர், தேவையில்லாம என் பேச்சுக்கு வர வேண்டாம்னு சொல்லுங்க. நான் அமைதியா தான் நின்றுட்டு இருக்கேன். எதுக்கு என்னை பார்த்து இந்த மாதிரிலாம் பாட்டு பாடிக்கிட்டு இருக்கான் இவன்? ம் மரியாதையா தானே நின்றுகிட்டு இருக்கேன் நானே. என்னை பார்த்து இந்த மாதிரி பாட்டு பாடுற வேலை வச்சுக்கிட்டு இருந்தானா அதுக்கப்புறம் நான் பொறுக்கின்னு தான் சொல்லுவேன். உட்காந்துக்கிட்டு இருக்க ஸ்டைல பாருங்க, குரங்கு குட்டி மாதிரி. ஏறி இன்னும் சீலிங் மேலே ஏறி உட்கார சொல்லுங்களேன், கரெக்டா இருக்கும் பாக்குறதுக்கு. சார் ப்ளீஸ் சார், கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க சார், ரகு சார் வர வரைக்கும். இவெல்லாம் கேட்க மாட்டான் சிஸ்டர். இவனா பொறுக்கி தானம் பண்றதுக்கு தான் கரெக்டா இருக்கும். இவனுக்குலாம் எப்படிதான் டாக்டர் சீட்டு கொடுத்து அதை முடிச்சான்னு எனக்கே தெரியல. கண்டிப்பா பிட் அடிச்சு தான் பாஸ் பண்ணிருப்பான், எனக்கு நல்லாவே தெரியும்.
அடி பாவி, விட்டரிச்சு பாஸ் பண்ணிருப்பானா? எப்படி சொல்றா பாரு. ஃப்ராடு ஃப்ராடு, நான் அடி ஃப்ராடு, நீ தாண்டி ஃப்ராடு. என்ன கழட்டி விட்டுட்டு போனல. ஆமா,
என்னடா என்ன
இங்க பாருங்க சிஸ்டர், நான் இங்க டாக்டர், அவங்க ரிசப்ஷனிஸ்ட் தான் சரியா? டாக்டருக்கு தர வேண்டிய மரியாதையை முதல்ல அவங்க தர சொல்லுங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்க கம்ப்ளைண்ட் பண்ணி இந்த வேலையில இருந்து தூக்கிடுவேன்னு சொல்லுங்க.
என்ன வேலையில இருந்து தூக்குவியா? தூக்குடா பாப்போம், தூக்கு.
தூக்கவா சிஸ்டர்?
சார்?
நீங்க வேற, நான் வேலையில இருந்து தான் தூக்குறேன்னு, நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க.
நீங்க சொன்னதை பார்த்தா தப்பா தான் இருக்கு சார். இவன் புத்தியே இப்படிதான், அப்பமும் சரி இப்பவும் சரி எப்பவும் சரி.
என்ன என் கூட ஏதோ குடும்பம் நடத்துற மாதிரி சொல்ற? நீ என்ன என் பொண்டாட்டியா? என் கூட இருந்து என்னை பத்தி எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருந்து நல்லா கரெக்டா சொல்ற.
சார்
பின்ன என்ன சிஸ்டர், நானும் போனா போது போனா போதுன்னு பார்த்தா என் சீட்டு, நான் எங்க வேணா உட்காருவேன். சீலிங் மேலயும் உட்காருவேன், ஃபேன் மேலயும் உட்காருவேன். என்ன பார்த்து குரங்குன்னு சொல்றா?
குரங்க குரங்குன்னு தான் சொல்லுவாங்க. மேம் நீங்களும் ஏன் மேம் கூட கூட பேசிக்கிட்டே இருக்கீங்க? அவரே அமைதியா இருந்தாலும் நீங்க சும்மா இருக்க மாட்டீங்க போலயே. அவன் வேணுக்குன்னே தான் இப்படி எல்லாம் பண்றான் சிஸ்டர், என்ன வெறுப்பேத்தணும்னு. அவன் பார்வையை பாருங்க நல்லா, ஃப்ராடு ஃப்ராடு ஃப்ராடு.
ஃப்ராடு நான் சொல்றேன், இதே வாயால ஆதி மாமா லவ் யூன்னு சொல்ல வைக்கிறேன். இருடி ஷாலு.
பாருங்க அவன் பாக்குற பார்வையை பாருங்களேன்.
நான் ஒன்னும் கெட்ட மாதிரி எல்லாம் பாக்கல, நான் நல்ல மாதிரி தான் பாக்குறேன். நீங்க அந்த மாதிரி என்ன பாப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலா அதான் உண்மை. முதல்ல உங்க பார்வையை மாத்துங்க, அதுக்கப்புறம் என் பார்வையை மாத்துறதுக்கு வரலாம்.
ஐயோ போதும், நிறுத்துங்க உங்க சண்டைய. நீங்க வாங்குற பத்தாயிரம் சம்பளத்துக்கு உங்க ரெண்டு பேருக்குள்ள மல்லு கட்டுறதே எனக்கு முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். நான் போய் பேஷண்ட் பார்க்கணும் சார், நான் கிளம்புறேன். சிஸ்டர் இவன் கூட என்ன தனியா விட்டுட்டு போறீங்க? மேம் ரகு சார் அப்பமே கிளம்பிட்டேன்னு சொன்னாங்க, ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல வந்துருவாங்க. ஐயோ இவன் கூட நான் தனியா இருக்கணுமா?
அடி பாவி, எத்தனை வாட்டி காலேஜ் படிக்கும் போது என் கூட தனியா இருந்திருக்க. நடிப்பு நடிப்பு, உலகமகா நடிப்புடி.
மேம் இங்க எல்லாருமே இருக்கதான் செய்வாங்க சரிங்களா? நீங்க கேபின்குள்ள இருக்கீங்க, நாங்க வெளியே இருக்கோம், அவ்வளவுதான். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க, சார் வந்துருவாரு. ம் சரி. எப்படி பாக்குறான் பாரு ஃப்ராடு.
ஷாலு
இங்க பாரு, நான் உன்கிட்ட பேச விரும்பல, என்கிட்ட நீ பேசாத, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ஏண்டி நீ தான் நான் வேண்டான்னு சொல்லி பிரேக்கப் பண்ணிட்டு போன, இப்போ நீயே வந்திருக்க என்ன தேடி. ஆ நான் கோவப்படணும், நீ கோவப்பட்டுக்கிட்டு இருக்க.
ஆமா ஆதி, நீங்க தான் கோவப்படணும், இல்லைன்னு சொல்லல. இப்ப நான் கோவப்படலன்னு வச்சுக்கோங்களேன், என் மனசுல நீங்க இருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். தெரிஞ்சா திரும்பவும் நீங்க ஹர்ட் ஆவீங்க. என்னை சுத்தி நிறைய பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையில உங்களை மாட்ட விட வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்கிட்ட இருந்து விலகி இருக்கிறதே நல்லது உங்களுக்கு.
என்னடி உங்க அப்பனுக்காண்டி தானே என்ன வேண்டான்னு சொன்ன, அதான் அந்த சொட்ட மண்டையே செத்துட்டானாமே, அப்புறம் என்ன?
ஆதி மரியாதையா பேச சொல்லிட்டேன், எங்க அப்பாவை இந்த மாதிரி எல்லாம் பேசாத.
இல்ல நான் மட்டும் அப்படி மரியாதை கொடுத்துட்டாலும் பொண்ணை தூக்கி கொடுத்துருவான். அதான் பொண்ணு தர முடியாதுன்னு சொல்லி சொட்ட மண்டை விரட்டி அடிச்சிட்டானே. இல்லைன்னா இந்த நேரத்துக்கு உனக்கு எனக்கும் ஒரு குழந்தையே இருந்திருக்கும். ஆஹ் சரி, இனி ட்ரை பண்ணுவோம்.
என்னடா யோசிச்சுட்டு இருக்க ஃப்ராடு?
இங்க பாரு ஷாலு, உனக்கு எனக்கும் தெரியும் நான் ஃப்ராடு தான், உன் செல்ல ஃப்ராடுன்னு. ஆனா இது நான் ஹாஸ்பிட்டல் சரியா, நான் வேலை செய்யற இடம். இங்க ஆயிரத்தி எட்டு பேர் வருவாங்க. அவங்க முன்னாடி எல்லாம் நீ ஃப்ராடு ஃப்ராடுன்னு கூப்பிட்டேன்னு வச்சுக்க நல்லாவா இருக்கும்?
யாருடா யாருக்கு செல்ல ஃப்ராடு? இங்க பாரு, தேவையில்லாம மனக்கோட்டையை கட்டிக்கிட்டு இருக்காத. உனக்கும் எனக்கும் இந்த ரிலேஷன்ஷிப் முடிஞ்சிட்டு இங்க நான் வேலை தேடி தான் வந்திருக்கேன், அவ்வளவுதான்.
ஆனா நான் அதுக்காண்டி வரலையே.
அதான் தெரியுமே, காலேஜ் படிக்கும் போது எத்தனை பொண்ணுங்க பின்னாடி சுத்தினேன்னு சொல்லி. இப்ப மட்டும் என்ன சும்மாவா இருப்பேன்? இந்த ஹாஸ்பிட்டல்ல எப்படியும் நாலஞ்சு பொண்ணுங்களை கரெக்ட் பண்ணி வச்சிருப்பியே, அப்புறம் என்ன? நான் என்ன அஞ்சாவதா?
ஏன்டி இப்படிலாம் பேசுற?
சாரி ஆதி, உங்களுக்கு கஷ்டமா இருக்கும்னு எனக்கு தெரியும். நான் இப்படிலாம் பேசலன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க திரும்பவும் என்னால ஹர்ட் ஆவீங்கன்னு எனக்கு பயமா இருக்கு. வேண்டாம், ஏற்கனவே உங்களுக்கு நான் நிறைய கஷ்டத்தை கொடுத்துட்டேன்.
போதும்.
இங்க பாரு ஷாலு, நீ என்ன கஷ்டப்படுத்துற மாதிரி என்னதான் பேசினாலும் சரி, நான் உன்னை விடமாட்டேன், புரியுதா? அப்போ நீ வேண்டான்னு சொல்லிட்டு போன, அதுக்கு காரணம் உங்க அப்பா. அது கூட விடு, சரி பழச எதுக்கு பேசிக்கிட்டு. ஆனா இப்போ எந்த தடங்களும் இல்ல, நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணுவோமா?
இங்க பாரு, இந்த மாதிரி தப்பு தப்பா பேசிக்கிட்டு இருந்த கண்டிப்பா கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம் உன் மேல, பாத்துக்கோ.
என் மேல உனக்கு ஆசை இருக்குன்னு தெரியும்டி, நடிக்காத. ஆமா.
உன் மேலையா? எனக்கா? சி.